பெருங்காயம்ன்றது வந்து ஒரு பிசின். இதில் என்ன கலப்படம் இப்போது சமீபமாக நடந்துட்டு இருக்குன்னா, நிறைய மாவு பொருட்களை கலந்துடுறாங்க. அரிசி மாவு. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சிக்கலுக்கும் இந்த பெருங்காய நீரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பெருங்காயம், பெருங்காயத்தில் நல்ல அதிக மருத்துவ குணமுடைய பொருளாக இந்த சோமகாயத்தையும் சொல்கிறாங்க. தசைப்பிடிப்பு ஏற்படுதுன்னா இந்த பெருங்காயத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் ஆக்ஷன் இந்த பெருங்காயத்துக்கு இருக்குது. ஸோ செரிமான சிக்கல் இருக்குது. இன்னொன்று, பெருங்காயமும் உப்பும் கலந்த நீரில் கொஞ்ச நேரம் சமைக்கப்படக்கூடிய அந்த கறியை எப்படின்னா, வாழைப்பழத்துக்குள்ள ஒரு மூன்று டு நான்கு சிட்டிகை பெருங்காயத்தை புதைச்சி அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டோம்னா பெருங்காயம் devil's dung அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கப்பட்ட ஒரு உணவுப் பொருள். அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் ஃபுட் ஆஃப் the God, கடவுளினுடைய உணவு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதை பேசப்பட்டது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம பகுதியில் எப்படி கொரோனா வந்ததோ அந்த மாதிரி இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படின்ற ஒரு விஷயம் உலகில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அப்போது அமெரிக்கர்கள் பயன்படுத்திய மிக முக்கியமான ஒரு மருத்துவ பொருள் என்னன்னா பெருங்காயம். நம்ம எப்படி ஏதாவது ஒரு விஷயம்னா கழுத்தில் தாயத்தை கட்டிட்டு போகிற மாதிரி பெருங்காயத்தை நிறைய அமெரிக்கர்கள் கழுத்தில் கட்டிட்டு இருந்தாங்களாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் காரணமாக இந்த கிருமி தொற்று தடுக்கப்படும் அப்படின்றதுக்காக அந்த ஏற்பாடு. இன்னொன்று, வீடுகளுக்கு முன்னாடியும் பெருங்காயத்தை தொங்க விட்ட வரலாறு வந்து நம்ம உணவு நூல்களை படிக்கும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். பெருங்காயமும் மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருளாக இருந்திருக்கு. நம்ம இந்தியாவுக்கு அலெக்சாண்டர் வழியா இந்த பெருங்காய தாவரம் வந்தது அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்கு. அது ஆப்கானிஸ்தான் பகுதியில் வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய சில்பியம் தாவரம் மாதிரியே இந்த பெருங்காய தாவரமும் இருந்ததாகவும் அதை இந்தியாக்குள்ள கொண்டு வந்ததாகவும் ஒரு குறிப்பு இருக்கு. இன்னொன்று, ஆப்கானிஸ்தர் வணிகர்கள் மூலமாகவும் இது நம்ம பகுதிக்கு வந்ததாகவும் குறிப்புகள் இருக்கு. இது எப்படியோ ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருள் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு உண்மை. ஸோ பெருங்காயம்ன்றது வந்து ஒரு பிசின். இதில் என்ன கலப்படம் இப்போது சமீபமாக நடந்துட்டு இருக்குன்னா, நிறைய மாவு பொருட்களை கலந்துடுறாங்க. அரிசி மாவு, கோதுமை மாவு, இந்த மாதிரியான விஷயங்களை கலக்கிறது வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்கள் ஊற வைக்கும் பொழுது அதில் அதில் தனித்து வரதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கட்டி பெருங்காயத்தை நம்ம போடுறோம் அப்படின்னா பால் நிறமாக வருது அப்படின்னா அது ஒரிஜினல் பெருங்காயம். இல்லை கொஞ்சம் அழுக்கு நிறமாகவும் ஸோ நீர்த்தும் போகுது அப்படின்னா அதில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். சோமகாயம் அப்படின்ட்டு ஒரு பெருங்காயம் வகை இருக்குது. அது என்னன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பெருங்காயம். பெருங்காயத்தில் நல்ல அதிக மருத்துவ குணமுடைய பொருளாக இந்த சோமகாயத்தையும் சொல்கிறாங்க. ஸோ சித்த மருத்துவ குறிப்புகள்லையும் சரி மருந்துகள்லையும் சரி பெருங்காயமும் அதிக அளவில் சேர்க்கப்படுது. நமக்கு ஏதாவது இந்த ஸ்பேசம் தசைப்பிடிப்பு ஏற்படுதுன்னா இந்த பெருங்காயத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் ஆக்ஷன் இந்த பெருங்காயத்துக்கு இருக்குது.
ஸோ செரிமான சிக்கல் இருக்குது, இப்போ வயிற்றுக்குள்ளே ஏதாவது ஒரு மிகப்பெரிய வலி இருக்குது அப்படின்ற பொழுது எளிமையாக நம்ம பயன் பயன்படுத்தக்கூடிய பொருள் என்னென்னா, சோம்பை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை பெருங்காயத்தை போட்டு அந்த தண்ணியை நம்ம குடித்தோம்னாவே ஆன்டிஸ்பாஸ்மோடிக் ஆக்ஷன் காரணமாக அந்த வலி குறையிறத வந்து பார்க்கலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சிக்கலுக்கும் இந்த பெருங்காய நீரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். மொத்தத்தில் எந்த விதமான தசைப்பிடிப்புகள் சார்ந்த சிக்கல் இருந்தாலும் இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதுலேயும் எக்கச்சக்கமான தாவர வேதிப்பொருட்கள் இருக்குது. அம்பலிஃபோரோன் அப்படின்ற வேதிப்பொருள் புற்றுநோயை தடுப்பதற்கான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. நிறைய ஆய்வுகளும் இந்த பெருங்காயத்திலிருந்து எடுக்கப்பட்ட வேதிப்பொருளை வந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ பெருங்காயத்தை ரெண்டு விதமாக உலக நாடுகளில் பயன்படுத்தியிருக்காங்க. இது என்னன்னா, அசைவ உணவு சமைக்கும் போது அந்த பாத்திரத்தில் அல்லது பானையில் பெருங்காயத்தை தடவிட்டு சமைக்கும் பொழுது இந்த அசைவ உணவுகளால் ஏற்படக்கூடிய செரிமான சிக்கல் வராது அப்படின்றத சொல்றாங்க. இன்னொன்று, பெருங்காயமும் உப்பும் கலந்த நீரில் கொஞ்ச நேரம் சமைக்கப்படக்கூடிய அந்த கறியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம்னாலும் செரிமான சிக்கல் வராது. கூடவே அந்த அசைவத்தினுடைய அந்த கறியினுடைய கடினத்தன்மை மறைந்து மிருதுவாக மாறும் அப்படின்றதும் பார்க்கப்படுது. இது எல்லாமே உலக நாடுல பயன்படுத்தப்பட்ட முறை. ஆனால் நம்ம நம்ம உணவு சமைக்கும் பொழுது அந்த மிருதுவாகிறதுக்காக நிறைய விஷயங்கள்லாம் சேர்க்கிறோம் செயற்கையாக. ஸோ அதற்கு மாற்றாக இந்த விஷயத்தையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ பெருங்காயம் ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். பட் அதிக அளவில் போகும்பொழுது ஒரு குமட்டலை உண்டாக்கலாம். ஸோ சிட்டிகை கணக்கில் நம்ம மருந்துகளையும் சரி உணவுகளையும் சரி அதை பயன்படுத்தினோம்னா நல்ல பலனை கொடுக்கும். ஸோ அட்ரிக்கேரியான்னு சொல்லப்படக்கூடிய காணாக்கடிக்கும் இந்த பெருங்காயத்தை நம்ம வீட்டு மருந்தாக பயன்படுத்தலாம். எப்படின்னா, வாழைப்பழத்துக்குள்ள ஒரு மூன்று டு நான்கு சிட்டிகை பெருங்காயத்தை புதைச்சி அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டோம்னா கழிவு மூலமாக அந்த சிக்கல்கள்லாம் வெளியேற்றி அந்த அலர்ஜிக் சிம்டம்ஸை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆய்வுபூர்வமாக பார்க்கக்கூடிய உண்மை இது. பன்னெடுங்காலம் முன்னாடியே சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு குறிப்பு. உடுப்பி ரக உணவுகளில் பெருங்காயத்தை அதிக அளவில் சேர்க்குறாங்க. என்ன விஷயம்னா செரிமான சிக்கலை போக்கணும் அப்படின்ட்டு. கூடவே அவங்க இனிப்பும் அதிகமாக கர்நாடக ரக உணவுகளில் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு மாற்றாகவும் இந்த பெருங்காயத்தை அங்கே அதிகமாக சேர்க்கக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். இன்னொன்று, காமத்தை பெருக்கக்கூடிய தன்மையும் இந்த பெருங்காயத்துக்கு இருக்குது. ஸோ இதுக்காகவே உணவுகளில் அதிகமாக சேர்த்து சாப்பிட்ட வரலாற்று குறிப்புகளும் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். ஸோ பூண்டு, இந்த மாதிரி வெங்காயம் இதெல்லாம் ஒதுக்குறவங்க பெருங்காயத்தை அதிகமாக சேர்த்து கொண்ட வரலாறும் நம்ம உணவு குறிப்புகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். காணாக்கடி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பொதுவாக காணாக்கடி அப்படின்றது என்னன்னா, ஏதாவது நமக்கு தெரியாத பூச்சிகள் கடித்தோ இல்லை ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் காரணமாக வருது அப்படின்னா பொதுவாக அதை காணாக்கடின்னு சொல்லுவாங்க. மருத்துவ ரீதியாக அட்ரிக்கேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலில் தடிப்பு ஏற்படுறது, உதடுகளில் வீக்கம் ஏற்படுறது, அது வந்து பூச்சிகள் மூலமாகவும் வரலாம், நம்ம சாப்பிடக்கூடிய தவறான உணவுகள் மூலமாக ஏதாவது ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் ஏற்படுதுனாவே அந்த அட்ரிக்கேரியா வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வச்சு நம்ம சரி பண்ண முடியும். எகிப்திய அரசுகளில் அந்த அரசர்கிட்ட பொதுமக்களோ அல்லது யாராவது மந்திரிகளோ போய் பேசணும்னா வாயில ஏலக்காயை போட்டு மென்று சாப்பிட்டு கொண்டு தான் பேசணுமா. என்ன காரணம்னா, ஏலக்காய்க்கு கிருமிநாசினி செய்கை இருப்பதால்.
இந்த பானகம்ன்ற ஒரு பானத்தையே நம்ம மறந்துட்டோம். நம்ம கிட்ட இருந்த மிக முக்கியமான ஒரு பானம். எந்த இனிப்பு செஞ்சாலும் சரி அதில் நம்ம இனிப்பு ஏலக்காயை சேர்க்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். திருப்பதி லட்டாகட்டும், பழனி பஞ்சாமிர்தம் ஆகட்டும், அதில் வரக்கூடிய ஏலக்காயில் இருக்குது சினியோல், டெர்பைன், இப்படி எக்கச்சக்கமான ஆல்கலைட்ஸ் இருக்குது. இருக்கக்கூடிய சினியோல் என்ன பண்ணுதுன்னா நம்ம அல்சர் வராமல் தடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள். ஒரு முழு ஏலக்காயே வச்சுருக்கோம் அப்படின்னா லேசாக சதைச்சு போட்டு அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். இல்லை மிக்சியில் போட்டு அடிக்கிறோம் அப்படின்னா முக்கியமான மருந்து என்னன்னா ஏலாதி சூரணம். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய அத்தியாவசியமான மருந்து இது. வாய் நாற்றம் இருக்கவங்க, வயிற்றுப்புண் காரணமாக வாய் நாற்றம் இருக்கவங்க இதை பயன்படுத்திக்கலாம். பற்களில் ஏற்படக்கூடிய கிருமி தொற்றையும், ஸோ நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் விளையக்கூடிய நிறைய ஏலக்காய் தோட்டங்கள் இருக்குது. நம்ம அந்த பக்கம் சுற்றுலா போகும்போது அதை பார்க்க முடியும். மஞ்சள் இலைகளை போலவே இருக்கும், கொஞ்சம் நீண்டு இருக்கக்கூடியதை கூடியதாக அந்த ஏலக்காய் தாவரம் இருக்கும். இதுவே அந்த கீழே இருந்து அந்த காய்கள் காய்க்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஏலக்காய் நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அஞ்சரை பெட்டி பொருள்.